Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள். Learning English through Tamil. தினமும் 20 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day 11. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். மகிழ்ச்சி அடை அல்லது அனுபவி. Enjoy. Enjoyed. Enjoyed. For example, அவர்கள் விருந்து அனுபவித்தனர். They have enjoyed the feast. நுழை. Enter. Entered. Entered. For example, நான் அறையினுள் நுழைகிறேன். I enter the room. தப்பிவிடு. Escape. Escaped. Escaped. For example, அவன் சிறையிலிருந்து தப்பித்தான். He escaped the prison. சோதனை செய். Examine. Examined. Examined. For example, அவள் அறிக்கையை சோதனை செய்தாள். She examined the report. உற்சாகப்படுத்து. Excite. Excited. Excited. For example, அவர்கள் விளையாட்டை உற்சாகப்படுத்தினர். They have excited the game. Irregular verbs, வினைச்சொற்கள். கொட்டு. Sting. Stung. Stung. For example, தேனீ குழந்தையை கொட்டியது. The bee stung the child. கொண்டு வா. Bring. Brought. Brought. For example, அவர்கள் உணவுகளை கொண்டு வந்துள்ளனர். They have brought the food. சத்தியம் செய். Swear. Swore. Sworn. For example, அவள் உண்மையை சத்தியம் செய்தாள். She swore the truth.
ஒப்பந்தம் செய். Deal. Dealt. Dealt. For example, நான் ஒப்பந்தத்தை கையாள்கிறேன். I deal with a contract. சவாரி செய். Ride. Rode. Ridden. For example, அவன் குதிரையை ஓட்டினான். He rode the horse. நாம் தினமும் பயன்படுத்தும் காய்கறிகளைப் பற்றி ஆங்கிலத்தில் தெரிந்து கொள்ளலாம். பூக்கோஸ். Cauliflower. For example, அவள் பூக்கோஸை கடையில் வாங்கினாள். She bought cauliflower at the store. பட்டாணி. Peas. For example, நாம் பட்டாணியை வாங்க வேண்டும். We need to buy peas. பூண்டு. Garlic. For example, பூண்டு உணவுக்கு சுவை சேர்க்கிறது. Garlic adds flavor to the food. இஞ்சி. Ginger. For example, இஞ்சி உடலுக்கு நலன் தரும். Ginger provides health benefits. பச்சை மிளகாய். Green chilli. For example, அவன் சந்தையில் பச்சை மிளகாய் வாங்கினான். He bought green chilli at the market. சிவப்பு மிளகாய். Red chilli. For example, சிவப்பு மிளகாய் உணவிற்கு காரத்தை அதிகரிக்கிறது. Red chilli increases spice in the food. வெண்டைக்காய். Ladies finger. For example, அவள் சந்தையில் வெண்டைக்காய் வாங்கினாள். She bought ladies finger at the market. பூசணிக்காய். Pumpkin. For example, அவன் பூசணிக்காயை தோட்டத்தில் நட்டு வளர்த்தான். He grew pumpkin in the garden. முள்ளங்கி. Radish. For example, அவன் முள்ளங்கிழங்கை தோட்டத்தில் வளர்த்தான். He grew radish in the garden. வெள்ளரிக்காய். Cucumber. For example, வெள்ளரிக்காய் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கிறது. Cucumber provides cooling to the body. இன்று 20 தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள்.
வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த 20 வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு 20 வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.